Welcome to CL Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு சயின்ஸில் டேர்ம் 1ல் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ரெண்டு பாடம் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாடம் அளவீடுகள். அளவீடுகளில் ஃபஸ்ட்டு பன்னாட்டு அலகுமுறை பற்றி கொடுத்துருக்கோம். பன்னாட்டு அலகுமுறை என்பது எல்லா உலக நாடுகளாலுமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அலகுமுறை தான் பன்னாட்டு அலகுமுறை. இப்போ வெப்பநிலையின் அலகு கெல்வின், தொலைவின் அலகு மீட்டர், மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர், காலத்தின் அலகு வினாடி, பொருட்களின் அளவுகளின் அலகு மோல், நிறையின் அலகு கிலோகிராம், ஒளிச்செறிவின் அலகு கேண்டிலா. ஒரு சென்டிமீட்டர் என்பது 10 மில்லிமீட்டர், ஒரு மீட்டர் என்பது 100 சென்டிமீட்டர், ஒரு கிலோமீட்டர் என்பது 1000 மீட்டர். எஸ்ஐ அலகு என்பதன் விரிவாக்கம் இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம், காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி, பரப்பளவின் அலகு மீட்டர் ஸ்கொயர், பருமனின் அலகு மீட்டர் கியூப். எஸ்ஐ முறையில் பயன்படுத்தப்படும் முன்னோட்டுகள் பற்றி பார்க்கலாம். டெசி என்பதன் குறியீடு டி. 10 டெசி மீட்டர் என்பது 1 மீட்டர். சென்டி என்பதனுடைய குறியீடு சி. 100 சென்டிமீட்டர் என்பது 1 மீட்டர். மில்லி என்பதன் குறியீடு எம். 1000 மில்லி மீட்டர் என்பது 1 மீட்டர். நானோ என்பதன் குறியீடு என். 1 பில்லியன் நானோமீட்டர் என்பது 1 மீட்டர். கிலோ என்பதன் குறியீடு கே. 1000 மீட்டர் என்பது 1 கிலோமீட்டர். பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு. பூமி நிலவு ஆகிய இரண்டிலும் நிறை சமமாக தான் இருக்கும். நிலவின் ஈர்ப்பு விசை புவியின் ஈர்ப்பு விசையைப் போல 6இல் ஒரு பங்கு இருப்பதால் நிலவில் ஒரு பொருளின் எடை பூமியில் உள்ளதை விட 6 மடங்கு குறைவாகவே இருக்கும். 1000 மில்லிகிராம் என்பது 1 கிராம், 1000 கிராம் என்பது 1 கிலோகிராம், 1000 கிலோகிராம் என்பது 1 டன். பொருளின் நிறையை அளவிட பயன்படுவது பொது தராசு. துல்லியமான எடையை கணக்கிட பயன்படும் கருவி மின்னணு தராசு. வேதி பொருட்களின் எடையை மிக துல்லியமாக அளவிட உதவுவது மின்னணு தராசு. ஆபரணங்களின் எடையை காண உதவுவது மின்னணு தராசு. முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட மணல் கடிகாரம் மற்றும் சூரிய கடிகாரத்தை பயன்படுத்தினர். தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிட பயன்படும் கருவிக்கு பெயர் ஓடோமீட்டர். மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் எப்போது யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா 1790இல் பிரெஞ்சு நாட்டினரால் உருவாக்கப்பட்டது.
தற்காலத்தில் நீளத்தை அளவிட பயன்படுத்தப்படும் அளவுகோல் 16ஆம் நூற்றாண்டில் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா வில்லியம் பெட்வெல். பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான படித்தர மீட்டர் கம்பி வந்து எங்கே வைக்கப்பட்டுள்ளதுன்னா பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் இருக்குது. பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான படித்தர மீட்டர் கம்பியின் நகல் எங்கே இருக்குதுன்னா டெல்லியில் உள்ள தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் இருக்குது. 1 கிலோகிராம் என்பது வந்து பிரான்சில் உள்ள செவரஸ் என்ற இடத்தில் சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தால் 1889இல் வைக்கப்பட்டுள்ள பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையால் ஆன ஒரு உலோகத்தண்டின் நிறைக்கு சமமானது. புக் பேக் கொஸ்டின், 1 சென்டிமீட்டரில் எத்தனை மில்லிமீட்டர் உள்ளது? 10 மில்லிமீட்டர். 1 மீட்டரில் எத்தனை சென்டிமீட்டர் உள்ளது? 100 சென்டிமீட்டர். 7875 சென்டிமீட்டர் என்பது வந்து எப்படி பிரிக்கலாம்னா 78 மீட்டர் 75 சென்டிமீட்டர்னு சொல்லி பிரிக்கலாம். 1195 மீட்டர் என்பது வந்து 1 கிலோமீட்டர் 195 மீட்டர் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். 15 சென்டிமீட்டர் 10 மில்லிமீட்டர் என்பதை வந்து மில்லிமீட்டரில் சொல்லணும்னா 160 மில்லிமீட்டர்னு சொல்லலாம். 45 கிலோமீட்டர் 33 மீட்டர் என்பதை வந்து நம்ம மீட்டரில் எழுதும் போது 45,033 மீட்டர்னு சொல்லி எழுதலாம். மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது எதுன்னா அளவு நாடா. 7 மீட்டர் என்பது வந்து சென்டிமீட்டரில் எழுதும்போது 700 சென்டிமீட்டர் எழுதுகிறோம். ஒரு அளவை அளவிடும் முறைக்கு டேஸ் என்று பெயர், அளவீடு. சரியானதை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து kilometre greater than metre greater than centimetre greater than millimetre. அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் போது உனது கண்ணின் நிலை டேஸ் இருக்க வேண்டும். ஆன்சர் வந்து அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்க வேண்டும். ஒரு பொருளின் நிறையை 126 கிலோகிராம் என கூறலாம். இது வந்து சரியா தவறாவில் சரி. ஒருவரின் மார்பளவை மீட்டர் அளவுகோலை பயன்படுத்தி அளவிட முடியும். தவறு. அளவு நாடா கொண்டு தான் அளவிடலாம். 10 மில்லிமீட்டர் என்பது 1 சென்டிமீட்டர் ஆகும். சரி. முழம் என்பது நீளத்தை அளவிட பயன்படுத்தப்படும் நம்பகமான முறை ஆகும். தவறு. நம்பகமான முறை அல்ல. எஸ்ஐ அலகு முறை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரி. அடுத்தது ஒப்புமை கொஸ்டின். சர்க்கரை என்பது வந்து பொது தராசில் வந்து அளவிடலாம். எலுமிச்சை சாறு அளவிட பயன்படுவது வந்து அளவு சாடி. மனிதனின் உயரம் சென்டிமீட்டரில் சொல்லலாம். கூர்மையான பென்சிலின் முனையின் நீளம் நம்ம வந்து மில்லிமீட்டரில் மென்ஷன் பண்ணலாம். பால் என்பது வந்து பருமன். காய்கறிகள் அளவிடுவது வந்து நிறை. அடுத்து பொறுத்துக்க. முன்கையின் நீளம் முழம். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நானோ 10⁻⁹. காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. கிலோ என்பது 10⁻³.
ஏறு வரிசையில் எழுதுறது. 1 மில்லிமீட்டர், 1 சென்டிமீட்டர், மீட்டர், 1 கிலோமீட்டர். 10⁻³ என்பது மில்லிமீட்டர். காலத்தின் அலகு வினாடி. சாய்வாக அளவிடுவதால் ஏற்படுவது பிழை. ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு நிறை. பல மாணவர்கள் அளவிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவீட்டின் இறுதியான மதிப்பை பெறுவதற்கு எடுக்கப்படுவது சராசரி. ஒரு அடிப்படை அளவு எதுனா நீளம். வாகனங்கள் கடக்கும் தொலைவை காட்டுவது எதுனா ஓடோமீட்டர். தையல்காரர் துணியை அளவிட பயன்படுத்தப்படுவது நாடா. நீர்மங்களை அளவிட உதவும் அளவீடு எதுனா லிட்டர். 1 கிலோமீட்டர் என்பது எத்தனை சென்டிமீட்டர்னா 1,00,000 சென்டிமீட்டர். ஒரு குண்டூசியின் நீளத்தை டேஸ் கொண்டு அளக்கலாம். ஆன்சர் அளவுகோல். பருமனின் எஸ்ஐ அலகு டேஸ் மீட்டர் கியூப். நிலவில் பொருளின் எடை என்பது பூமியில் உள்ள எடையில் டேஸ் பங்கு ஆகும். 1/6 பங்கு. 1 நானோமீட்டர் என்பது டேஸ் மீட்டர். ஆன்சர் 10⁻⁹. ரெண்டாவது பாடம் விசையும் இயக்கமும். காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறும் எனில் அது இயக்கம் எனப்படும். ஒரு பொருள் ஒரே இடத்தில் இருக்கும் எனில் அது ஓய்வு நிலை எனப்படும். பொருட்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் செயல்களே விசை என அழைக்கப்படுகிறது. விசைகள் இரண்டு வகைப்படும். எதெல்லாம்னா தொடு விசை, தொடா விசை. தொடு விசைக்கு எடுத்துக்காட்டு மாடு வண்டியை இழுப்பது. தொடா விசைக்கு எடுத்துக்காட்டு காந்த விசை, புவியீர்ப்பு விசை. இந்தியாவின் பழங்கால வானியலாளர் யாருன்னா ஆரியப்பட்டா. நமது பூமியானது மேற்கிலிருந்து கிழக்காகத்தான் சுற்ற வேண்டும் என்று அனுமானித்தவர் யாருன்னா ஆரியப்பட்டா. ஓர் அறையில் இங்கும் அங்குமாக நகரும் ஈ ஒன்றின் இயக்கம் எதுனா சீரற்ற இயக்கம். நேர்கோட்டு இயக்கம் எடுத்துக்காட்டு நேர்கோட்டு பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்கும் மனிதன். வளைவு பாதை இயக்கம் எடுத்துக்காட்டு வீசி எறியப்பட்ட பந்து. வட்டப்பாதை இயக்கம் என்பது எடுத்துக்காட்டு கயிற்றின் முனையில் கட்டப்பட்டு சுழற்றப்படும் கல்லின் இயக்கம். தற்சுழற்சி இயக்கம் எடுத்துக்காட்டு பம்பரத்தின் இயக்கம். அலைவு இயக்கம் எடுத்துக்காட்டு தனி ஊசல். ஒழுங்கற்ற இயக்கம் எடுத்துக்காட்டு மக்கள் நெருக்கம் மிகுந்த தெருவில் நடந்து செல்லும் மனிதர்களின் இயக்கம். அதிவேகத்தில் இயங்கும் இயக்கம் எதுனா அலைவு இயக்கம். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் நடைபெறும் இயக்கத்தை கால ஒழுங்கு இயக்கம் என்கிறோம். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீராக நடைபெறாத இயக்கம் கால ஒழுங்கற்ற இயக்கம் ஆகும். புவியை சுற்றி வரும் நிலவின் இயக்கம் எதுனா கால ஒழுங்கு இயக்கம். ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கும் ஒரு குழந்தையின் இயக்கம் எதுனா கால ஒழுங்கு மற்றும் அலைவு இயக்கம். அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். ஆனால் கால ஒழுங்கு இயக்கங்கள் அனைத்தும் அலைவு இயக்கமாக காணப்படாது.
ஓரலகு காலத்தில் ஒரு பொருள் கடந்த தூரம்தான் அதன் வேகம். வேகத்துக்கு வந்து ஃபார்முலா வந்து வேகம் கடந்த தொலைவு பை எடுத்துக்கொண்ட காலம், அதாவது டி பை டி. வேகத்தின் அலகு வந்து நம்ம வந்து கிலோமீட்டர் பை மணின்னு சொல்லலாம். கடந்த தொலைவை மீட்டரிலும் காலத்தை வினாடியிலும் கணக்கிட்டால் வந்து வேகத்தின் அலகு மீட்டர் பர் வினாடி. இந்த மீட்டர் பர் வினாடி தான் வேகத்தின் எஸ்ஐ அலகு, அதாவது அனைத்து உலக நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேகத்தின் அலகு வந்து மீட்டர் பை வினாடி. உசேன் போல்ட் 100 மீட்டர் தூரத்தினை 9.58 வினாடிகளில் கடந்து உலக சாதனை படைத்தார். தரைவாழ் விலங்குகளில் சிறுத்தையானது 112 கிலோமீட்டர் பெர் மணி வேகத்தில் ஓடக்கூடிய விலங்காகும். மிதி வண்டியின் இயக்கம் என்னென்னா நேர்கோட்டு இயக்கம்தான். ரோபாட்டா என்ற சொல்லின் பொருள் உத்தரவுக்கு படிந்த ஊழியர். செக்கோஸ்லோவாக்கியா வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்ட வார்த்தை எதுனா ரோபாட். ரோபோட்டுகளை பற்றி அறியும் அறிவியல் பிரிவு எதுனா ரோபோட்டிக்ஸ். இராணுவ பயன்பாட்டிற்கான ரோபோ எதுனா 4 கால் ரோபோ. நுண்ணிய இடங்களில் தங்கள் பணிகளை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட மிக சிறிய ரோபோட்டுகள் எதுனா நானோ ரோபோட்டுகள். புக் பேக் கொஸ்டின், வேகத்தின் அலகு ஆன்சர் மீட்டர் பெர் வினாடி. எது அலைவுறு இயக்கம்? ஆன்சர் அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம். சரியான தொடர்பினை தேர்ந்தெடு. விடை வேகம் = தொலைவு பை காலம். கீதா தன் தந்தையுடன் ஒரு வண்டியில் அவளுடைய வீட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள அவளது மாமா வீட்டிற்கு செல்கிறாள். அங்கு செல்வதற்கு 40 நிமிடங்கள் எடுத்துக்கொண்டாள். கூற்று 1, கீதாவின் வேகம் 1 கிலோமீட்டர் பெர் நிமிடம். கூற்று 2, கீதாவின் வேகம் 1 கிலோமீட்டர் பெர் மணி. விடை வந்து கூற்று 1 மட்டும் சரி. சாலையில் நேராக செல்லும் ஒரு வண்டியின் இயக்கம் டேஸ் இயக்கத்திற்கு ஒரு உதாரணம். ஆன்சர் வந்து நேர்கோட்டு இயக்கம். புவியீர்ப்பு விசை டேஸ் விசையாகும், தொடா விசை. மண்பாண்டம் செய்பவரின் சக்கரத்தின் இயக்கம் டேஸ் இயக்கமாகும், தற்சுழற்சி இயக்கம். ஒரு பொருளின் சமகால இடைவெளியில் சம தொலைவை கடக்குமானால் அப்பொருளின் இயக்கம் ஆன்சர் சீரான இயக்கம். சரியா தவறா? மைய புள்ளியை பொறுத்து முன்னும் பின்னும் இயங்கும் இயக்கம் அலைவு இயக்கம் ஆகும். சரி. அதிர்வு இயக்கமும் சுழற்சி இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கம் ஆகும். தவறு. அதிர்வு இயக்கம் கிடையாது, அலைவு இயக்கமும் சுழற்சி இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கமாகும். மாறுபட்ட வேகத்துடன் இயங்கும் வாகனங்கள் சீரான இயக்கத்தில் உள்ளன. தவறு. மாறுபட்ட வேகத்துடன் இயங்கும் வாகனங்கள் சீரற்ற இயக்கத்தில் உள்ளன. வருங்காலத்தில் மனிதர்களுக்கு பதிலாக ரோபோட்டுகள் செயல்படும். சரி. அடுத்தது ஒப்புமை கொஸ்டின். பந்தை உதைத்தல் தொடு விசை, இலை கீழே விழுதல் தொடா விசை.
தொலைவு மீட்டர், வேகம் ஆன்சர் வந்து மீட்டர் பெர் வினாடி. சுழற்சி இயக்கம் என்பது வந்து பம்பரம் சுற்றுதல். அலைவு இயக்கம் என்பது தனி ஊசலின் இயக்கம். காந்தமானது இரும்பு துண்டை ஈர்க்கும் காந்த விசையானது டேஸ் தொடா விசை. தென்னை மரத்திலிருந்து தானாகவே கீழே விழும் தேங்காயின் இயக்கம் நேர்கோட்டு இயக்கம். விசையானது பொருளின் டேஸ் வேகத்தை மாற்றும், வடிவத்தை மாற்றும், திசையை மாற்றும். பென்சிலை கூராக்கியால் கூர்மையாக்கும் போது பென்சிலின் இயக்கம் டேஸ் தற்சுழற்சி இயக்கம். அடுத்து இது எல்லாமே புக்குக்கு உள்ளேருந்து பாக்ஸ் கொஸ்டினாக கொடுத்துருந்துச்சு. 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் ஓடும் வீரன் நேர்கோட்டு இயக்கம். மரத்திலிருந்து தானாக விழும் தேங்காய் நேர்கோட்டு இயக்கம். கேரம் விளையாட்டில் காய்களின் இயக்கம் நேர்கோட்டு இயக்கம். கொசுக்கள் அல்லது ஈக்களின் இயக்கம் ஒழுங்கற்ற இயக்கம். இதய துடிப்பு ஒழுங்கான இயக்கம். ஊஞ்சலில் ஆடும் குழந்தையின் இயக்கம் அலைவு இயக்கம். கடிகார முட்களின் இயக்கம் கால ஒழுங்கு இயக்கம். யானை தனது காதுகளை அசைத்தல் அலைவு இயக்கம். வட்ட வடிவ தடகள பாதையில் ஓட்டப்பந்தய வீரரின் இயக்கம் வட்டப்பாதை இயக்கம். சூரியனை சுற்றும் பூமியின் இயக்கம் தற்சுழற்சி இயக்கம். தையல் ஊசியின் இயக்கம் எதுனா அதிர்வு இயக்கம். சக்கரத்தின் இயக்கம் தற்சுழற்சி இயக்கம். மிதிப்பானின் இயக்கம் அலைவு இயக்கம்.